நிலைமை இருக்குதுங்க. இந்த குறை நீ கேட்டே ஆகணுங்கய்யா.
தண்ணி தண்ணி குடிக்கிறதுல இருந்து இல்லைங்க ஐயா. நீங்க தான் பார்த்து நம்ம ஆட்சியில கொண்டுட்டு வந்து தரணுங்க
ஒரு நிமிஷம் கீழே வந்து குறைய கேட்டு போங்கய்யா.
என்ன நீங்க சொல்றீங்க?
ஐயா, முருங்கை விவசாயிகளுக்கு
ஐயா
மு- முருங்
மதிப்பு கூட்டி விற்கிற மாதிரி தொழிற்சாலை ஒன்று அமைச்சு கொடுங்க ஐயா.
முருங்கைக்காய்க்கு மதிப்பு
விலை
முருங்கைக்காய் மதிப்பு கூட்டி விற்கிற மாதிரி
ஆமாங்கய்யா,
கம்மியாக விற்கிது.
தொழிற்சாலை அமைச்சு கொடுங்க ஐயா.
ஐயா.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க.
நான்
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க ஐயா. விவசாயிகளுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க ஐயா. நீங்க பார்த்து அமைச்சு கொடுங்க ஐயா.
இதே நான் வருஷம் பூரா முருங்கைக்காய் காய்க்கிறதுக்கு அளவுக்கு இந்த மரம் இந்த பகுதியில் மரம் இருக்கு.
ஆமாங்க
எல்லாம் இருக்குங்கய்யா.
இருக்குது இருக்குங்க ஐயா.
முருங்கைக்கு அளவான தண்ணி தான் தேவைங்க ஐயா. அதனால வந்து இதுதான் அதிகம் பண்றோம் விவசாயம்.
ஆனா அந்த தண்ணியுமே இல்லைங்கய்யா. கேட்டா
இப்ப அதுவும் இல்லைங்க ஐயா. நம்ம
இது எவ்வளோ ஏக்கரில் இந்த வந்து முருங்கைக்காய் சாகுபடி
ஐயா ஊருக்கு எப்படி ஒரு நூறு ஏக்கர் நூற்றம்பது ஏக்கர் பண்ணாங்க ஒரு கிராமத்துக்கு.
சார், கிராமத்துக்கு
மொத்தமாக எவ்வளோ
ஐயாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் ஐயாயிரம் ஏக்கர்
எப்படி ஒரு ஐயாயிரம் ஏக்கர் ஐயாயிரம் ஏக்கர் மேலே ஒரு ஐயாயிரம் ஏக்கர் மேலே தாங்க ஐயா இருக்கு ஐயா. இதை விட இன்னொன்றுங்க, இந்த
ஒரு ஏக்கரில் எத்தனை முருங்கை மரம் இருக்கும்?
எண்பது குடும்பம் இருக்குங்க.
ஒரு ஏ எண்பது முருங்கை
எண்பது.
எண்பதுங்கய்யா.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ காய் காய்க்கும்? ஒரு மரம் எவ்வளோ காய் காய்க்கும்?
ஒரு
எப்படி ஒரு எட்டு மூட்டை ஆக்கிங்க
எட்டு மூட்டை கம்மி
எட்டு மூட்டைனா எவ்வளோ காய்? ஒரு கட்டுக்கு எவ்வளோ காய்?
ஐயா. எங்களுக்கு மூட்டை கணக்குங்க, ஐம்பது கிலோ பை கொண்டாங்க ஐயா.
ஒரு ஆறு கிலோ கிலோ கணக்கு.
முப்பது கிலோ ஒரு மூட்டை.
ஐம்பது கிலோ மூட்டைங்க
ஆமாம்,
ஆமாங்க ஐயா.
ஐயா.
எத்தனை மூட்டை காய்க்கும்?
எட்டு மூட்டை
எண்பது.
எட்டு மூட்டை நானூறு கிலோ காய்க்கும்.
எட்டு எட்டு மூட்டை ஆக்கிங்க. ஆமாங்க.
ஆமாம்
ஆமாங்க ஐயா.
வருடத்திற்கு நானூறு கிலோ.
ஆமா
ஆமாம்.
ஒரு மரம்.
ஐயா, நம்ம ஒட்டன்சத்திர தொகுதி இல்லைங்க, எழுபது ஏக்கர் அரளிப்புத்து குளம் இருக்குதுங்க ஐயா. அதுல வந்து தண்ணி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் மாதிரி எங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து விட்டீங்கன்னா இருபது இருபது
சரி, எங்கிருந்து தண்ணி எடுத்து கொண்டாந்து கொடுக்கறது சொல்லுங்க.
தண்ணி ஐயா.
அமராவதி
அமராவதி பாலாறு
அமராவதி ஆறு கொண்டாடலாங்கய்யா.
ஆறுலேருந்து
பொருந்தலாறு அணையில வந்து உபரி நீரா போறதை வந்து எங்களுக்கு கொடுத்தா போதுங்க. சுத்தி இருபது கிராம
அதுக்கு அதுக்கு எவ்வளோ தூரம் அந்த கண்மா அந்த நீங்கள் ஏரிகளுக்கும் நீங்கள் சொல்கிற அந்த
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர்
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்
அமராவதி ஆறுக்கும்
வருங்கய்யா.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது. ஆமாங்க.
ஐயா
இதுல
இடையில நிறைய குளம்,
எவ்வளோ குளம் எவ்வளோ ஏரி இருக்குது?
எழுபது ஏக்கர் இருக்குதுங்க ஐயா குளம்.
எவ்வளோ ஏரிகள் இருக்குது?
நிறைய ஏரிகள், ஒரு இரநூறு ஏரிகள் கொஞ்சம் சின்ன சின்ன குட்டைகளாக இருக்குதுங்க ஐயா.
ஏரி
அதெல்லாம் ஃபுல்லாக நிரம்பி வந்துச்சா இந்த ஒரு ஒரு
சுத்தி ஒரு இருபது முப்பது கிராமத்துக்கு மேல வந்து எல்லாரும் விவசாயம் நல்லபடியா பண்ண முடியுங்க. இப்ப வானமாத்து பூமி மாதிரி இப்ப விவசாயம் பண்ண முடியுதுங்க.
முருங்கைக்காய் கொடுங்க
ஐயா இதை விட இன்னொரு கோரிக்கை ஒன்று இருக்குதுங்க. இந்த தொகுதி அமைச்சர் பண்ணுற வேலைங்கய்யா.
சொல்லுங்க.
இந்த தொகுதியிலங்கய்யா கன்னிவெளி விவசாயங்கிறது வந்து மெயின் விவசாயங்கய்யா.
எஸ்,
அந்த விதையில் இப்போ என்னங்கண்ணாங்கய்யா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சுங்கய்யா. அப்போ இருந்து விலை டவுனுங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா இவர் முதல்ல வந்து கம்பெனி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க விதையை, கண்வெளி விதையை. இப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த கம்பெனி பூரா விரட்டி அடிச்சுட்டு இவரே இடையில புரோக்கர்களை வச்சுக்கிட்டு இந்த அமைச்சர் தானே உணவுத்துறை அமைச்சருங்க.
யாரு இருக்கிற
ஆமாம்,
உணவுத்துறை அமைச்சருங்க.
உணவுத்துறை அமைச்சர்
இருபத்தி ஒன்று அப்போ எலெக்ஷன் அப்போ விலை டவுனுங்கய்யா. இப்போ எலெக்ஷன் வருதுன்னா இப்போ நாலாயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஒரு கிலோ கன்னிவெளி விதைங்க. விவசாயிகிட்ட கம்மியான விலைக்கு இப்போ விதைகளை வாங்கி வச்சுக்கிட்டு புரோக்கர் மூலியமா விலை வர்றப்ப இவங்க அப்படியே விற்றுக்கிறதுங்க. இவங்களாம் ஆள் செட் பண்ணி, அதாவது நம்ம நம்ம கவர்மெண்ட் வந்துச்சுன்னா
அதாவது வந்து வெளியில் இருக்கிற வியாபாரி வந்து வாங்க முடியுதுல்ல.
வாங்க முடியாது.
முதல்ல அப்படித்தாங்க வாங்கிட்டு இருந்தாங்க.
இவரோட
இது நல்ல பண பயிர்னு தெரிஞ்சோன்னையுமே இவரே புரோக்கரை செட் பண்ணி
இப்போ நாங்கள் என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.
நீங்க வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து
அரசு கொள்முதல் பண்ணி
ஏற்கனவே இருக்கிற மாதிரி வெளியூர் விவசாயிகளும் வந்து இந்த கண்மொழி விதையை வந்து கொள்முதல் செய்யணும்.
இதுக்கு ஒரு நலவாரியம்
கொள்முதல் செஞ்சு விவசாயிகளுக்கு அரசே அதை
கவர்மெண்டே ஒரு நிர்ணய விலை வைக்கணுங்க.
சரி, இந்த விதை எதுக்கு பயன்படுத்துறாங்க?
எடுத்துக்கணுங்கய்யா.
இதை மருத்துவ
மருத்துவத்துக்காக பயன்படுத்துறாங்க ஐயா.
மருத்துவ வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட்
வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ஆமா.
இந்த வாட்டி கிழங்கு ஒரு கிலோ வந்து எட்நூறு ரூபாய்க்கு போயிருச்சுங்க. இப்போ நாங்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கினோம்னா அடுத்த கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு வந்துடும் விதை. ஏன்னா அந்த மாதிரி குறைச்சிடுறாங்க. ஆட்சி கரெக்டாக கவர்மெண்ட் எலெக்ஷன் வர்றப்ப விலை கூட்டிக்கிறாங்க.
செஞ்சு கொடுக்குறப்பா.
கொப்பம்பட்டி பகுதியில பிரச்சனை கொஞ்சம் பெருசா இருக்குதுங்க.
சரிங்க.
முருங்கைக்கு ஒரு வழி பண்ணுறோம் நாங்கள். முருங்கைக்கு உங்களுக்கு
முருங்கைக்கு கண்டிப்பா
முருங்கைக்கு தண்ணி
தேவையான அளவு வருமானம்
அமைச்சு கொடுங்க ஐயா.
தண்ணி குடிக்கிற கூட இல்லாம
வர்ற மாதிரி நாங்கள் வந்து மதிப்பு
ஐயா இதை விட
இருக்குதுங்க ஐயா.
கூட்டுறது பண்ணுறோம். அதே மாதிரி கண்மொழி விதை வந்து உங்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறதுக்கு அரசு உங்களுக்கு உதவி செய்யும்.
பாலு மறந்து மறந்து சொல்லு. பாலு.
சரி,
ஐயா இதை விட ஐயா இன்னொரு ஒரே ஒரு பாயிண்ட்டுங்க. உங்களால் பயன்பட்ட விவசாயி நான் எப்படி கேட்டீங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதவி ஏற்றோன்னுமே தக்கல் சர்வீஸ்னு ஒன்று கொண்டு வந்தீங்க. அதனால் நீங்கள் முப்பது ஏக்கர் விவசாயம் பண்ணி நான் நல்லா இருக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி நான் நாலு தடவை அந்த கஷ்டப்பட்டு போராடி சர்வீஸ் கிடைக்கலிங்க. அந்த ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கட்டினா மூணே நாளில் சர்வீஸ் வாங்கின மொதல் விவசாயி நான் தானுங்கய்யா. இன்றைக்கி நான் நல்லா இருக்கேங்க விவசாயம் பண்ணி.
நீங்க வந்தாதான் விவசாயம் நல்லா இருக்க முடியுங்க
ரொம்ப நன்றிங்க.
அதுதான் கேஸ் போட்டுக்கிறேன் என் மேலே.
ஐயா.
எங்களை போட்டு தக்கல் கொடுத்தோம்ல,
சரி, ஆமா,
ஆமாங்கய்யா,
அது தவறுன்னு நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
கண்டிப்பாக நம்ம ஆட்சி வந்து
நீ
ஐயா
பண்ணி கொடுக்கணுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தான் வரணுங்க ஐயா.
நீங்கள் தாங்க வரணும்.
விவசாயிக்கு தான் எந்த தெரியும் விவசாயியோட கஷ்டம். நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் ஐயா.
எண்பது சதவீதம் விவசாயிங்க.
விவசாயிகளுக்கு ரெண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி
தள்ளுபடி
தள்ளி ஆமாங்கய்யா.
ஆமாங்கய்யா.
செஞ்சிருக்கிறீங்க ஐயா.
விவசாயிகளுக்கு மூணு மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்குறோம்.
இப்ப கரண்டே இருக்கிறது
இப்போ
அது மாதிரி
இல்லைங்க ஐயா.
கரண்டே வர்றது இல்லைங்க.
குடிமர குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்து அங்கே இருக்கிற ஏரிகளெல்லாம் தூர்வாரப்பட்டு அதை வந்து ஆழப்படுத்தப்பட்டு பெய்கின்ற மழை நீர் முழு சேமித்து நிலத்தடி நீர் வைத்திருக்கும் கூட இன்னும் நிறைய செய்யறோம்.
கண்டிப்பாங்க. ஐயா நம்ம ஐயா நம்ம ஆட்சியில
நீங்கள் வைக்கிற கோரிக்கையெல்லாம் அதிமுக ஆட்சி வளர்ந்த உடனே நிறைவேற்றத்துக்கு
ஐயா ஐயா நம்ம ஆட்சியிலங்கய்யா குளத்தையெல்லாம் தூர்வாரி அந்த வண்டல் மண்ணை வந்து இலவசமாக விவசாயிகளுக்கு கொடுத்தீங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்போ என்ன தெரியுமா நடக்குதுங்க?
பாசுக்கு
மண்ணு பூரா
ஒரு ஒரு யூனிட் மண்ணல்னா அறுநூறுவா புரோக்கரை வச்சு சீட்டு காசு போட்டு பாவம் பண்ணி அடிக்கிறாங்க.
வந்து
ஒரு வீடு வாசல் கட்டணும்னா கூட மண் ஓட்ட முடியலைங்க.
இதெல்லாம் நிறுத்திடலாம்.
சரி
சரி
ஏற்கனவே அதிமுக ஆட்சியில குடிமராமத்து திட்டம் எப்படி செயல்பட்டதோ அதே முறை செயல்படுத்தும்.
சரி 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 சரி.
சரி, ரொம்ப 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 நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
எடப்பாடியார்
சரியா.
வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர்.